மனித சரித்திரத்தில் எந்த ஒரு காலத்திலையும் திருமணம் வாழ்க்கைக்கு மையமாக இருக்கவில்லை என்கிற எந்த ஒரு காலமும் இருந்தது கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லா கலாச்சாரத்தின் மத்தியிலும் இந்த திருமணம் என்கிறது பரவி கிடக்கிறது. இது எங்கும் பரவி கிடக்கிறதுங்கிறத பார்க்கும்போதே நமக்கு விளங்குது, இதை தவிர வேறு ஆல்டர்னேட்டிவ் கிடையவே கிடையாது. ஒவ்வொருவருக்குள்ளும் திருமணம் செய்து கொள்ள வேணும் என்கிற வாஞ்சை இருக்கத்தான் செய்கிறது. சில வெள்ளைக்காரங்க நாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் திருமணம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்றாங்க. திருமணம் செய்து கொள்வது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த தவறான கருத்து, அது ஏற்படுத்துகிற தவறான விளைவுகள். நான் சொன்னேன் இல்லையா, அழகு தான் முக்கியம், என்னை மாறுற மாதிரி யாரும் எதிர்பார்க்கக்கூடாது, எனக்கு ஏற்ற மாதிரி ஆளாக வரணும், நான் சொல்கிறத கேட்கணும், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது பாருங்க. அதனால திருமணம் செய்து கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் திருமணம் செய்து கொள்ள வேணும் என்று விரும்புகிறவர்கள் ஏராளம், அது குறையில்லை. உண்மையாகவே மனுஷனுக்குள்ள திருமணம் செய்து கொள்ள வேணும் என்கிற ஒரு வாஞ்சை இருக்கிறது. அதனால்தான் ஆதாமுக்கு பெண்ணை செய்து கொண்டு வந்து கல்யாண பொண்ணுக்கு தகப்பன் மாதிரி கர்த்தர் அவளை கொண்டு வந்து அவனுக்கு முன்னால் நிறுத்தும் போது ஆதாம் என்ன சொல்கிறான்? அவன் சொல்லுகிற வார்த்தைகள் இங்கே எப்படி ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவள் என் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமாய் இருக்கிறாள் அப்படின்றான் இல்லையா? ஒரிஜினல் லாங்குவேஜில் எப்படி வருதான் தெரியுமா? அட்லாஸ்ட், பா கடைசியா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒன்று நிறைவேறிவிட்டது என்கிற ஒரு சந்தோஷத்தில் அவன் பேசுகிறதா சொல்றாங்க. அட்லாஸ்ட், ஃபைனலி, now, இப்போ ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுருச்சு, எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வந்து கிடைத்து விட்டது என்பது போல அதில் மகிழுகிறான், திருமணத்தில் மகிழுகிறான். அதாவது எப்படி பேசுகிறானா, ஒரு வேத வல்லுநர் சொல்கிறார், எப்படி பேசுகிறானா, இந்த திருமணம் என்கிற காரியத்துக்குள்ள ஏதோ ஒரு விவரிக்க முடியாத இன்பம் இருக்கிறது, கர்த்தர் வச்சிருக்கார் அதில் எனக்காக ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார் அதுக்குள்ள. அது திருமணம் என்கிற அந்த காரியத்துக்குள்ள இருக்குது, அது இப்போ நிறைவேறப் போகிறது அப்படிங்கிற அந்த தன்னுடைய எண்ணத்தை தான் வெளிப்படுத்துகிறான். இவள் என் மாம்சத்தின் மாம்சம், எலும்பில் எலும்பு அப்படின்னு சொல்லும்போது இதை போல ஒரு உறவு கிடையாது, இதை காட்டிலும் நெருக்கமான ஒரு உறவு கிடையாது, ஒரே மாம்சம். ஆகவே அவளை நேசித்து என்னுடைய மாம்சத்தை எப்படி போஷித்து காப்பாற்றணும் அப்படி காப்பாற்றி வாழப்போகிறேன். இதில் ஒரு பெரிய இன்பம் இருக்கிறது. இதன் மூலமாக எனக்கு பெரிய மன நிறைவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருந்து நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் ஒருவர் ஆதரித்து வாழப்போகிறோம். இப்போ அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. இதுக்காக கடவுள் திருமணத்தை உண்டு பண்ணியிருக்கிறார் என்கிறதை வெளிப்படுத்துறதுக்காக தான் அப்படி சொல்கிறான்றாங்க.
அவ்வளோ சந்தோஷப்பட்டு கவிதையே வருது அவனுக்குள்ள. அது ஒரு கவிதைன்றாங்க. இவள் எலும்பு எலும்பு மாம்சத்தின் மாம்சமாக இருக்கிறான்றது ஒரு பாட்டு மாதிரி வந்துருச்சு அவனுக்கு. பொண்ணை பார்த்த உடனே கவிதையே அப்படி தான் பிறக்குது. ஆனால் பாவம் செஞ்ச உடனே பார்த்தீங்களா என்ன ஆச்சுன்னு? கர்த்தர் தேடிட்டு வர்றாரு, ஆதாமே எங்கே இருக்கிறான்றாரு. ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன், வெளியே வர்றான். நான் நிர்வாணமாக இருந்ததால் ஒளிஞ்சிட்டு இருக்கேன். நான் நிர்வாணின்னு யார் உனக்கு சொன்னது? விலக்கப்பட்ட கனியை புசிச்சியா அப்படின்றார். உடனே என்ன தெரியுமா சொல்கிறான்? நீர் எனக்கு கொடுத்த இந்த ஸ்திரீ. முதல்ல அவ புசிச்சா இல்லையா, எடுத்து அவ தான் புசிச்சா. முதல்ல புசிச்ச உடனே புசிச்சுட்டு இவனுக்கும் கொடுக்குறான். நான் கொஞ்சம் எண்ணி பார்க்குறேன், அவ புசிச்ச உடனே சாகவே சாவாங்கிற வார்த்தை அவளுக்கு நிஜமாயிடுச்சு. எடுத்து புசிச்சிட்டான். அவளுக்குள்ள ஏதோ மாற்றம் ஏற்பட்டு நிர்வாணியா இருக்கிறாள்ன்றதை உணர்றாங்க. எல்லாத்தையும் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு தப்பு, ஒரு நெகட்டிவான மாற்றம் உண்டாயிடுச்சு புசிச்சதுனாலன்னு கண்டிப்பாக அவன் பார்த்துருப்பான் பாருங்க. அழிஞ்சு போயிட்டான், அவ்வளோதான். வேண்டான்னு சொன்னது புசிச்சிட்டான்னு தெரியுது அவனுக்கு, இருந்தாலும் கொடுத்ததை வாங்கி சாப்பிட்றான். அவ்வளோ அன்பு மனைவி மேலே ஒரு தூய்மையான அன்பு. நீ செத்தா நானும் கூடயே சாகிறேன் போ, நீ சாகிறியா நானும் கூடயே வந்துடுறேன் உன் கூடயே, எனக்கு என்ன வாழ்வு அப்படின்னு தான் எடுத்து சாப்பிட்டான். அவ்வளவு அன்பு, அவ்வளவு பரிசுத்தமானவனாக இருந்தான். தன்னலமற்ற விதத்தில் மனைவி அன்பு கூர்றவனாக இருந்தான். ஆனால் பாவம் வந்த உடனே அப்படியே மாறுது பாருங்க குணம். என்ன சொல்றான்? இவளை போட்டு தள்ளு ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த இந்த ஸ்திரீ, அவளை நீ தண்டிச்சு நரகத்தை அனுப்பினாலும் தப்பு இல்லை, அதை செய்யும். ஆனா என்ன பிடிச்சிடாதீங்க, நான் ஒன்றும் தப்பு செய்யல. தன்னை காப்பாத்திக்கிறான் பாருங்க. தான் வாழ்ந்துடணும், மனைவிக்கு என்ன நான் அப்படி ஆயிடுச்சு. எப்படி பாருங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் நிர்வாணிகளாக இருந்தார்கள், ஆனால் வெட்கப்படவில்லைன்னு சொல்லுது கடைசி வசனம் ரெண்டாம் அதிகாரத்தில். நிர்வாணிகளாக இருந்தார்களாம் முன்னால், ஆனால் வெட்கப்படவில்லை. அது அர்த்தம் என்ன? வெறும் உடம்பு நிர்வாணமாக இருக்குது, அதில் வெட்கப்படலைன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டு பேரும் எக்ஸ்போஸ்டாக இருக்கிறாங்க, ஒளிவு மறைவு ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள். அதுதான் அந்த அர்த்தம். எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்றாங்க. இப்போ இந்த பாஸ்வேர்டை பதுக்கிறதே பெரிய வேலையா இருக்குது. ஐயோ ஐயோ, மனைவி கிட்ட போயிடக்கூடாது பாஸ்வேர்டு, புருஷன்கிட்ட போயிடக்கூடாது பாஸ்வேர்டு பத்திரம். ஐயோ ஐயோ, எடுத்து எதையா வாசித்தரக்கூடாது. ஒரு ஆள் சொல்றாரு, தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோனை எடுத்து ஃபேஸ் ஐடி எடுத்து என் முகத்துக்கு நேரம் காமிச்சு திறந்து எல்லாத்தையும் வாசித்தர்றாயா. அப்ப என்னத்தை பதுக்கி வச்சிருக்கிறாங்க?
ஏன் இந்த ஒளிவு மறைவு? நீ வெட்கப்பட்டு போகிற மாதிரி ஏதாவது இருக்குதா? அதில் வெட்கப்படுற அளவுக்கு ஏதாவது? ரெண்டு பேரும் ஏன் மூடிக்க வேண்டியதாக இருக்குது? ஏன் அத்தி இலையை தரிச்சு மூடிக்கிட்டாங்க எல்லாம்? ஏன்னா ஒழிக்கிறதுக்கு மறைக்கிறதுக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் வாழுகிற வாழ்க்கை போயிடுச்சு பாருங்க. இப்போ ஒளிவு மறைவு உள்ள வாழ்க்கை வந்துருச்சு. பாவம் சுத்தமாக கெடுத்துருச்சு. அதனால தான் பர்ஃபெக்ட் மேட்ச்சு கிடையாது. திருமணம் பண்ண விரும்புகிறவர்களுக்கு சொல்கிறேன், பர்ஃபெக்ட் மேட்ச்சு கிடையாது. எப்படிப்பட்ட மேட்ச் இருக்குது? நீங்கள் திருமணம் பண்ண போகிற ஆள் நிறைய மாற்றங்கள் அவருக்குள்ளே தேவைப்படுது. இதையெல்லாம் சகிச்சு கிறிஸ்துவின் அன்பை கொண்டு அதை மாற்றக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். பண்ணிக்கொள்ளுகிற உங்களுக்கும் நிறைய மாற்றம் தேவைப்படுது. இதை ஏற்றுக்கொள்கிறதுக்கும் இதில் மாறுறதுக்கும் நீங்களும் தயாராக இருக்க வேணும். இதுதான் திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இந்த புது கருத்து, திருமணத்தை குறித்த புதிய கருத்து, எனக்காக ஏன் நன்மைக்காக திருமணம் நினைக்கிறவங்களுக்குள்ள என்ன எண்ணம்னா, திருமணம்ங்கிறது ஒடுக்குகிற ஒரு வாழ்க்கை. புருஷன் மனைவியை ஒடுக்குறான், கீழ்ப்படுத்துகிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அஞ்சாம் அதிகாரத்தை வாசிங்கன்னா எபேசியரில் எங்கே ஒடுக்குதல் இருக்குது? ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் வந்து எங்கே ஒடுக்குற திருமணத்தை அந்த மாதிரி பேட்டர்னாக கொடுத்தாரு கர்த்தர். ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள்னு அர்த்தம் என்ன? சொந்த மாம்சத்தை பாய்க்கிறது இல்லைன்னு அதை கொண்டாந்து இங்கே சொல்கிறாரு இவர். அதுக்கு அர்த்தம் சொல்கிறார் பவுல். ஏன் ஒரே மாம்சமாக இருக்கிறாங்க? நான் இவன் மாம்சத்திலிருந்தே எடுத்துக்கப்பட்டு உண்டாக்கப்பட்டவள். அப்போ கணவன் மனைவி என்கிறவர்கள் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். சொந்த மாம்சத்தை பாய்க்கிறது இல்லை ஒருவனும், சொந்த மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறது போல நீங்க செய் அப்படிங்கிறாரு. அப்ப எங்க அங்க ஒடுக்குதல் இருக்குது? திருமண வாழ்க்கை பாருங்க, கர்த்தர் டிசைன் பண்ண அந்த திருமண வாழ்க்கை இன்றைக்கு திருமணத்தை குறித்து எல்லாம் இருக்கிற அத்தனை ஆதங்கங்கள், கேள்விகள், ஆட்சேபனைகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுது. மெய்யான கிறிஸ்தவ திருமணத்தில் வெறும் கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் பண்ணா போதாதுங்க. சிலுவை வச்ச தாலி போட்டால் பத்தாது. ஹலோ, இன்னும் பச்சையாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆ இது போட்டால் ஆ அது ஒன்றும் சரிப்படாது. நீங்கள் என்ன தாலி போட்டாலும் அது ஒன்றும் பண்ணாது. கிறிஸ்தவ முறைப்படினா தேவன் எஸ்டாப்ளிஷ் பண்ண பேட்டர்ன் படி இருந்தால்தான் திருமணம் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. அந்த பேட்டர்னில் ஒடுக்குதலே கிடையாது, இருக்க முடியாது. சொந்த மாம்சம் நினைக்கும் போது எப்படி ஒடுக்க முடியும்? எப்படி பாய்க்க முடியும்? எப்படி அடிக்க முடியும்? எப்படி நாசமாக்க முடியும்? எப்படி தீமையை நினைக்க முடியும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்த மாம்சமாச்சே, அதை போஷித்து காப்பாற்றி என்னெல்லாம் பண்றோம் நம்முடைய மாம்சத்துக்கு, அது போல தான் அடுத்தவங்களுக்கும் பண்ணுவோம் நம்ம. அதுதான் மாடல்.
அந்த மாடலை மனசில் வச்சு தான் முதல் திருமணத்தை நடத்தி வச்சார் கர்த்தர். அப்போ திருமணம் வந்து ஒரு அப்ரஸ் பண்ணுற ஒரு டூல், அப்ரஸ் பண்ணுகிற ஒரு அமைப்பு, பெண்களை ஒடுக்கி ஆளுகிறதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு அமைப்புன்னு இந்த நவனா நாகரிக காலத்தில் சொல்கிறாங்க இல்லையா? பெரிய தப்பு, புரியல அவங்களுக்கு அர்த்தம். ஒடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாம்சம். என்ன நேசிக்கிற மாதிரி தான் அவங்கள நேசிக்க முடியும். என் மாம்சத்தை நான் பாய்க்கிறது இல்லை, போஷித்து காப்பாற்றுற. அது போல தான் மனைவிக்கும் செய்ய முடியும். இதுதான் கிறிஸ்தவ திருமணம். அது மட்டும் இல்லை, ரொம்ப சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குதையா. கிறிஸ்து மாதிரி நம்ம உயிரே கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லுது, எல்லாம் செய்யணுன்ற மாதிரி, பிழையெல்லாம் போகும்படியாக, கரைதரையெல்லாம் நீங்கும்படியாக, சுத்திகரித்து கழுவி எல்லாம் பண்ணி அப்படி ரெடி பண்ணணுன்னு இருக்குது. ரொம்ப ஓவரா இல்லையா அப்படின்றாங்க. பார்க்கறதுக்கு ஓவராக தெரியும், ஒன்றும் இல்லை. கிறிஸ்து சபைக்கு என்ன செய்தாரோ, அல்லது இப்படி சொல்கிறேன் நல்லா வழங்கும், கிறிஸ்து விசுவாசிகளாகிய உங்களுக்கு என்ன செய்திருக்கிறாரோ, நீங்கள் பாவியாக இருந்தப்ப, தகுதியற்றவர்களாக இருந்தப்ப உங்களை எடுத்து உங்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் மேலே அன்பு கூர்ந்து உங்களுக்காக உயிரையே கொடுத்து உங்களை ரட்சித்து இன்னைக்கு வரைக்கும் உங்களை நடத்தி உங்களுடைய குறைகளையெல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்கிட்டு வர்றாரு, அதே மனைவிக்கு செய்யுங்கன்றார். ஹலோ, இது ரொம்ப கஷ்டமா? உங்களுக்கு அவர் செய்யணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அதே அப்படியே திரும்பி மனைவியை செய்யுங்க, மனைவியை அதையே புருஷனுக்கு செய்யுங்க, அவ்வளோதான் அது. அது மட்டும் இல்லை, இன்னும் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். பழைய காலத்து திருமணம், அதாவது தேவனுடைய கருத்தின்படி ஸ்தாபிக்கப்பட்ட திருமணம் என்ன? அங்கே வந்து தியாகமுள்ள அன்பு இல்லையா? அதுதான் அது அதுதான் டெஃபினிஷன். இந்த நவீன காலத்து டெஃபினிஷன் படி திருமணம் என்ன? ஏன் வேலை நடக்கணும், எனக்கு திருப்தி உண்டாகணும், பர்சனல் ஃபுல்ஃபில்மெண்ட். சிலர் கேட்குறாங்க, அப்போ it's a choice between sacrificial love and personal ஃபுல்ஃபில்மெண்ட்டா? தியாகமுள்ள அன்புக்கும் தனிப்பட்ட மனுஷனுடைய திருப்திக்கும் இடையே இருக்கிற இதில் எது ரெண்டுத்தில் ஒன்று தான் நான் தெரிந்து கொள்ளணுமா அப்படின்றாங்க. கிடையாது. கிறிஸ்தவம் அப்படி போதிக்கவில்லை. கிறிஸ்தவம் எப்படி தெரியுமா போதிக்கிறது? இரண்டு பேரும் கணவன் மனைவி இருவரும் பரஸ்பர அன்பு கொண்டு, தியாகமுள்ள அன்பு கொண்டு, ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பரஸ்பர தியாக அன்பை காண்பித்து அதன் மூலமாக ரெண்டு பேரும் பூரண திருப்தி அடைய வேண்டும். ஹலோ, கிறிஸ்துவ திருமணம் கம்ப்ளீட்டாக நம்முடைய தேவைகளை சந்திக்குது பாருங்க. ஏன் திருப்தி வேணாமா? வேணான்னு சொல்லலையே வேதம். அதை அடையிற விதம் தான் தப்பு. ஏன் திருப்தி வந்தால் போதும், அடுத்தவன் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற திருமணம் இல்லை இது. இது எப்படின்னா, ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் கிறிஸ்துவின் அன்பை போல் அன்பு கூர்ந்து அதன் மூலமாக ரெண்டு பேரும் தனிப்பட்ட விதத்தில் பெரிய திருப்தி அடைகிறோம். ஏன்னா வாழ்க்கையின் அர்த்தமே அப்போ தான் விளங்குது, வாழ்க்கையே அப்போ தான் அர்த்தம் உள்ளதாக ஆகிறது. தனிப்பட்ட திருப்தி பறிபோகாது.
உங்களுடைய தனி மனிதனாகிய உங்களுடைய திருப்தி ஒன்றும் பறி போயிடாதுங்க. அதை எப்படி வர்றது, எப்படி வரும் அந்த அந்த தனி மனிதனுடைய என்னுடைய திருப்தி எப்படி எனக்கு உண்டாகும்? நான் நினைக்கிறேன் அவளை பற்றி எனக்கு கனவு இல்லை, இல்லை ஏன் திருப்தி தான் முக்கியம்னு நினைக்கிறேன். பைபிள் சொல்றது அப்படி இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பர அன்பு, தியாகமுள்ள அன்போடு அன்பு கூர்ந்து அதன் மூலமாக ரெண்டு பேரும் நீங்கள் எதிர்பார்க்கிற திருப்தியை முழுமையாய் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ வெற்றியுள்ள திருமண வாழ்க்கைக்கு என்ன தெரியணும்? சுவிசேஷம் தெரியணும். அப்போ இங்கே நம்ம படிக்கும்போது என்ன படிக்க போகிறோம்? என்ன நடக்க போகுது? திருமண வாழ்க்கையில் இந்த மாதிரி வாழ வாழ, இந்த பேட்டர்ன் படி வாழ வாழ சுவிசேஷத்தின் ஆழமும் அழகும் புரியும் உங்களுக்கு. சுவிசேஷம் எவ்வளவு அற்புதமானது என்பது இன்னும் அதிக அதிகமாக புரிந்து கொள்வீர்கள். அதை இன்னும் அதிக அதிகமாய் சார்ந்து கொள்வீர்கள். சுவிசேஷத்தை மேன்மை பாராட்டுவீர்கள் திருமண வாழ்க்கையில் வாழும்போது, இந்த பேட்டர்ன் படி வாழும்போது. அதே நேரத்தில் சுவிசேஷத்தை அதிகமாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள திருமண வாழ்க்கை இன்னும் ஆழமானதாக, அன்புள்ளதாக, அற்புதமானதாக, ஆசீர்வாதமானதாக நிச்சயமாக மாறும். அப்போ அடுத்த சில வாரங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், என்ன கேட்க போகிறீங்க பிரசங்கம்? வெறும் திருமண வாழ்க்கையை பற்றி இல்லை, சுவிசேஷமும் திருமண வாழ்க்கையும். சுவிசேஷத்தை விளக்கும், திருமண வாழ்க்கை இன்னும் அதிகமாக புரியும். திருமண வாழ்க்கையை விளக்கும், சுவிசேஷம் இன்னும் அதிகமாக புரியும். சுவிசேஷம் திருமண வாழ்க்கை ஒன்று பேக் அண்ட் ஃபோர்த்து, இது அதுன்னு ரெண்டுத்தையும் ஆராய போகிறோம். ரெண்டும் நமக்கு இன்னும் அதிக அதிகமாக வழங்கும். அதன் மூலமாக வாழ்க்கையே வெற்றி பெறும், தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகும். எல்லாரும் எழுந்து நிற்போம் தயவு செய்து. எத்தனை பேர் சொல்கிறீங்க இது ஒரு நல்ல ஒரு குடும்பம் உருவாகிறதுக்கு ஆரம்பம்னு? திருமணம் ஆகாதவர்களுக்கு சொல்கிறேன், நல்ல கவனமாக கேளுங்க. திருமணத்துக்கு ஆயத்தப்படுறது இதுதான் சரியான ஆயத்தம். இப்படி தான் ரெடி ஆகணும் திருமணத்துக்கு. ஸ்கூட்டர் வாங்கணுமா, சட்டை வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். முதல்ல அறிவை சம்பாதியுங்கள், ஞானத்தை சம்பாதியுங்கள், திருமண வாழ்க்கைக்கு ஆயத்தப்படுங்கள். வெற்றிகரமான ஆசீர்வாதமான ஒரு நல்ல எதிர்காலம் உண்டாக வேணும். அதுக்கு தான் போதித்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்துவோம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை திருமணத்தின் மூலமாக நீர் வைத்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய சுவிசேஷத்தை இன்னும் ஆழமாய் புரிந்து கொள்ள எனக்கு உதவும். அதன் மூலமாக திருமண வாழ்க்கையும் ஆழமாய் புரிந்து கொள்ள, அதை முழுமையாக அனுபவிக்க, அதன் இன்பங்களை சந்தோஷத்தை முழுமையாய் என்னுடைய வாழ்க்கையில பெற்று அனுபவிக்க எனக்கு உதவும். என்னுடைய குடும்பம் அற்புதமான ஆசீர்வாதமான குடும்பமாய் இருக்கட்டும். கனி தருகிற ஒரு நல்ல தோட்டம் போல அது உருவாகட்டும். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மக்களை உம்முடைய வல்லமுள்ள நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்டு இந்த மக்களுக்குள் உம்முடைய வார்த்தை ஆழமாய் செல்லட்டும். கர்த்தாவே, உம்முடைய குடும்பங்கள் கனிதரும் தோட்டம் போல உருவாகட்டும் கர்த்தாவே. அற்புதமான ஆசீர்வாதமான குடும்பங்களாய் உருவாகட்டும். ஒருவேளை சில குழப்பங்கள், வேண்டாத காரியங்கள் அதில் இருக்குமானால், பகைகள் இருக்குமானால், கசப்புகள் இருக்குமானால், அதெல்லாம் நீங்கி சீர்படுகிற காலமாக இந்த காலம் இருக்கட்டும். இந்த வரப்போகிற வாரங்கள் இந்த சத்தியத்தை கேட்கிற மக்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி திருமண வாழ்க்கையை வேற கண்ணோட்டத்தோடு பார்க்க, அதில் வெற்றி பெற கிருபை செய்வீராக. சாத்தான் அழிக்க நினைக்கிறான், நீரோ கட்டி எழுப்ப நினைக்கிறீர். என்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற வேலையில் நீர் இருக்கிறீர். இந்த சபையில் அதை எங்களுக்கு செய்ய உதவும் கர்த்தாவே. இதை கேட்கிறவர்கள், இங்கே வந்து கேட்கிறவர்கள், இன்னும் தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் உம்முடைய உதவியை இதன் மூலமாய் பெறட்டும். சத்திய வசனத்தின் மூலமாக திருமண வாழ்க்கையின் வெற்றியை அவர்கள் அடையட்டும் கர்த்தாவே. ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.